கிறிஸ்மஸ்க்கு சர்ச்ல கீத ஆராதனை அப்படின்னு ஒரு பிரேயர் இருக்கும். அது என்ன அப்படிங்கறத சொல்றேன். அதுக்கு பாத்தீங்கன்னா நானு, அம்மா, தங்கச்சி மூணு பேரும் சேம் saree எடுத்திருந்தோம். ஆனா டிஃப்ரெண்ட் கலர். அம்மாக்கு பாத்தீங்கன்னா கிரே கலர், எனக்கு வந்து கிரீன் கலர், தங்கச்சிக்கு பிங்க் கலர். சோ எல்லாருமே அப்படியே கிளம்பி சர்ச்சுக்கு போயாச்சு. கீத ஆராதனை அப்படின்னா பாட்டு பாடுறதுதான். அது வந்து நம்ம ஃபேமிலியா பாடலாம், இல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா பாடுவாங்க, இல்ல ஃப்ரெண்ட்ஸா சேர்ந்து பாடலாம், இல்லைன்னா பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தாய்மார் கூட்டம், அப்புறம் வாலிப பிள்ளைங்க கூட்டம் அப்படிலாம் இருக்கும் இல்லையா, சண்டே ஸ்கூல் அப்படி சேர்ந்து பாடுவாங்க. சோ இந்த மாதிரி யாரு எத்தனை பாட்டுனாலும் பாடலாம். பொதுவா நம்ம கையில என்னைக்குமே யாரும் மைக்க கொடுத்து பாடுங்க அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. இதுதான் சான்ஸ். சோ இந்த டைம்ல நம்ம நல்லா பாடுறோம் அப்படின்னா நம்மளுடைய டேலண்ட்டை வெளிக்காட்டுற ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி தான் எல்லாரும் ஃபேமிலியா, ஃப்ரெண்ட்ஸா இப்படிலாம் சேர்ந்து பாடுவாங்க. தனி பாடல் கூட பாடுவாங்க. நானும் ட்ரிஷன் அப்பாவை கூப்பிட்டேன், வாங்க நம்ம ஒரு பாட்டு பாடலாம் அப்படின்னா அவங்க எனக்கும் பாட்டுக்கும் ரொம்ப தூரம், அதனால நான் வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்க அப்பாவுமே வரல, அதனால நாங்க மூணு பேரும் சேர்ந்து தான் பாடணும். சோ இதுதான் கீத ஆராதனை. நீங்க உங்க சர்ச்ல கீத ஆராதனையில பாடிருக்கீங்களா அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.